ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம 2024ல தமிழ்ல ரிலீஸ் ஆன ஆலன் இந்த படத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த படத்தினோட டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆர் சிவா. இந்த படத்தினோட ஸ்டாரிங் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம வெற்றி, அனுசித்ரா, லால், கருணாகரன் சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நடிச்சுக்கிறாங்க. இந்த படத்தினோட ஸ்டோரி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பதான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வாழ்க்கையை வெறுத்துட்டு காசிக்கு போற ஒரு நம்ம ஹீரோ, காசிக்கு போற நம்ம ஹீரோ என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து 10 வருஷமா அங்க தாடி முடியெல்லாம் வளர்த்து அங்க வந்து ஒரு சன்னியாசி வேஷத்தை மாறிடுறாரு. மாறின உடனே என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற ஒரு பெரிய ஞானி வந்து என்ன சொல்றாருன்னா, நீ போய் இத்தனை நாள் நீ சன்னியாசியா வாழ்ந்துட்ட, உனக்கு வந்து உலகம்னா என்னன்னு தெரியணும்னா நீ ஊருக்குள்ள போய் கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு வாங்க சொந்த ஊர்ல போய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் சொந்த ஊருக்கு போக மனசு இல்லாம ஃப்ரெண்டோட லாட்ஜில் போய் தங்க போறாரு. தங்க போகும்போது இவருக்கு வந்து ஒரு ஜெர்மனிலிருந்து வந்த ஒரு பெண்ணுடைய சகவாசம் கிடைக்குது. அவங்க ரெண்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒற்றுமையா போய் அந்த ரூம்ல ஃப்ரெண்டோட ரூம்ல தங்குறாங்க. தங்கினதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சாமியார் வேஷத்தையும் மறந்து லவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்ச உடனே என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணு வந்து ஜெர்மனியை சேர்ந்த பொண்ணு வந்து இவரையும் லவ் பண்ணும், அவங்களும் லவ் ரெண்டு லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நான் வந்து பாண்டிச்சேரியில் ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நாங்க போய் பார்த்துட்டு அங்க போட்டோ ஷூட் நடத்திட்டு அங்கிருந்து நான் வரேன். அதாவது வந்து இங்க தமிழ்நாட்டுல என்ன கலாச்சாரம் இது கேதர் பண்ணிட்டு போறதுக்காக அந்த பொண்ணு வந்திருப்பாங்க. பாண்டிச்சேரி போற இடத்துல அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து ஒரு சில மர்ம நபர்களால அவங்க கொலை செய்யப்படுறாங்க. கொலை செய்யப்பட்ட உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த காதலை மறக்க முடியாம மறுபடியும் என்ன பண்றாருன்னா காசிக்கு போயிடுறாரு. காசிக்கு போயிட்டு அந்த பொண்ணோட பேர்லயே இவர் வந்து புஸ்தகம் எழுத ஆரம்பிக்கிறாரு. புஸ்தகம் எழுத ஆரம்பிச்ச உடனே எல்லாம் புக்கெல்லாம் ஃபுல்லா ஃபேமஸ் ஆன உடனே இவரு யாருன்னே தெரியாம அந்த புஸ்தகம் ரொம்ப ஃபேமஸ் ஆனதுனால அந்த கெஸ்ட்டை அவரை கூப்பிட்டு இது பண்றாங்க. அது இன்னும் நிறைய கதை நிறைய இருக்குது. ஆனா கொஞ்சம் குழப்பமா இருக்கு அந்த படத்தை பார்க்கும்போது. குழப்பமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா நீட்டாவே கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா சாமியாரா வருவாரு, ஒரு லவ் வந்தோடனே தன்னுடைய மனசுக்குள்ள ஒரு காதல் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இவரு கட்டிங் எல்லாம் பண்ணிட்டு நீட்டா பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருப்பாரு அந்த சீன்லாம். அதுக்கப்புறமா அந்த பொண்ணு இறந்ததுக்கு அப்புறம் அந்த மனு மறுபடியும் தாக்கப்பட்டு மறுபடியும் காசிக்கு போயிடுறாரு. அந்த சீன் வரலாம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் குழப்புவாங்க. அந்த புஸ்தகம் எழுதி அவர் ஃபேமஸ் ஆகி இன்னும் நல்லா வேற லெவலில் அந்த படத்தை சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த படத்தினுடைய ஸ்லோவான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காட்சிகள் அமைப்புகள் தான் ரொம்ப ஸ்லோவா இருக்கும். அந்த காட்சி அமைப்புகள் எல்லாம் கொஞ்சம் வேகமாகவும் இருக்காது. ரெண்டாவது இன்னும் சலிப்பு தட்டுற மாதிரி சீன்கள்லாம் நிறைய இருக்கும். அது இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சாமியாரா அங்கிருந்து வருவாரு. ஜெர்மனில சேர்ந்த ஒரு பொண்ணு வந்து இவர் லவ் பண்ணுது அப்படிங்கறதெல்லாம் ஒரு நம்ப முடியாத ஒரு சீன் தான். இப்படி எல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். அது சாமியாரா இருக்கிறவங்கள மத்தவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க, ஒரு குருவா நினைப்பாங்க, ஒரு ஆசானா நினைப்பாங்க, அல்லது போலிச்சாமியாரா கூட நினைப்பாங்க. ஆனா அந்த பொண்ணு வந்து லவ் பண்ண ஆரம்பிக்குது. இதெல்லாம் எந்த லாஜிக்னு நம்மளுக்கு தெரியாம இருக்குது. ஆலன் படம் வந்து ரொம்ப ஒரு அளவுக்கு நம்ம பார்த்து ரசிக்கக்கூடிய படம் தான். ஆஹா ஓஹோ பிரமாதமெல்லாம் கிடையாது, சுமாரான படம் தான். உங்களுக்கு டைம் கிடைச்சா பாருங்க, டைம் கிடைக்கலாம் விட்டுருங்க. அந்த மாதிரி படம் தான் இது. இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.